என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த சமாரியர்கள் இடம் கொடுக்கலன்றது ஒரு பக்கம்னா, நம்ம ஆட்கள் அதுக்கு மேலே பண்ணிட்டான் சீடர். அடுத்தது இந்த சமாரியரில் லேஸ்பட்ட ஆளுங்க கிடையாது. இது பார்த்தா அடுத்தது சமாரிய ஸ்திரீ, யோவான் நாலாவது அதிகாரம். சமாரிய ஸ்திரீ. அப்போது சமாரிய ஸ்திரீ, சமாரிய நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தன் தண்ணி முள்ள வந்தார். இயேசு பார்த்து தாகத்துக்கு தான்றார். சமாரிய ஸ்திரீ. எபிரேய ஸ்திரீ ஆகிய ரெபேக்கெல்லாம் செய்கிறாரு, உமக்கும் வந்து ஊத்துறேன் தண்ணி, உமக்கும் வார்க்கிறேன் ஒட்டகத்துக்கும் வார்க்கிறேன்னு அந்த அம்மா சொல்லுது. இது சீடர்களுக்கெல்லாம் கேட்கல, ஒரு சொம்பு தண்ணியில் ஒன்றா வந்துட போகுதுன்னு தெரில. அந்த மாதிரி சொல்லுது. யூதர்கள் சமாரியருடனே சம்மந்தம் கலவாதபடியினால் சமாரிய ஸ்திரீ அவரை நோக்கி, நீர் யூதனாய் இருக்க சமாரிய ஸ்திரீயாக என்னிடம் தாகத்துக்கு தான் என்று எப்படி கேட்கலாம்? இது பெரிய இது என்ன சொல்கிறதுனே தெரில. எவ்வளோ ஒருத்தரை பற்றி தண்ணி கொடுக்கறதுக்கு இனத்தை பற்றி பேசுகிறாவோ. இது சமாரியருடைய ஆவி இருக்கும். நான் அரசியல் பேச நினைக்காதீங்க. தண்ணி கொடுக்கலன்னா சமாரிய ஆவி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பல அரசியல் இருக்கலாம். தண்ணி கொடுக்கல என்னம்மா வந்தது? தண்ணி கூட தாங்க மாட்டார் இயேசுநாதர். அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நாங்கள் ஊர் கட்டுப்பாடு, நாங்கள் வந்து அந்த சட்டத்தை மீற மாட்டோம். அடிப்போடி அருகோட்டவில் எத்தனை பேரை வச்சுன்னு இருக்கிற நீ, அது ஒன்று கட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இது ஊர் கட்டுப்பாடை பற்றி இதமாக வந்து பேசுது. என்ன செய்யறது? அடுத்தது என்ன மனசு கேட்கல என்னன்னு தெரில. அப்படி சொல்லிட்டு நாலாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில், அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே, மொண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரம் இல்லையே, கிணறு ஆழமாக இருக்கிறது, பின்னே எங்கே இருந்து உமக்கு ஜீவ தண்ணீர் உண்டாகும்? சாய்க்கிறேன் பிடிச்சிக்கோனாவது சொல்லலாம் அப்படிதான் அந்த அம்மா சொல்லிச்சு எபிரேய ஸ்திரீ. இது சமாரிய ஸ்திரீ என்ன சொல்லுது? பாத்திரம் என்னட்டுனா தூக்கி ஊத்துறேன்ற மாதிரி சொல்லுது. அது அதுக்கு முன்னே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். என்ன? நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தான் உன்னிடத்தில் கேட்கிறார் என்பதை அறிந்திருந்த, ஆனால் நீ அவரிடத்தில் கேட்டிருப்பாய், உனக்கு ஜீவ தண்ணீர் கொடுத்துருப்பார்னோன்னே. இதுக்கு ஒன்றும் புரியல. இதுக்கு ஜீவ தண்ணீர்னா தெரியும். வாழ்க்கையை சுத்தம் இல்லை. பாகுபாடெல்லாம் பார்க்கிறவர்கள் சமாரியர்கள். ஆனால் வாழ்க்கை மட்டும் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கும். மற்ற இதெல்லாம் வாழைப்பழமாக பேசும். கனி கொடுக்க வேண்டியதுல இருக்காது. பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கிறது நிறைய இடத்துல. சோத்திரம், praise Lord, hallelujah, God bless you, இப்படி தான் பேசினே இருப்பாங்க. டக்கு டக்குன்னு அல்லேலூயா, சோத்திரம் சோத்திரம், டச் ஆகிட்ட மாதிரியே பண்ணுவோம். சும்மா சாதாரண பேசுகிறப்ப அல்லேலூயா சோத்திரம் அப்படின்னுவோம். ரொம்ப தேவபக்தி உள்ளவர்களை போல் அந்த சொற்றவர்கள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. என்ன நம்ம தான் மஃப்டி பாஸ்டர் ஆச்சு. அப்புறம் லுங்கி கட்டிக்கின்னு பைக்கில் எங்கன்னா போகிறப்ப பார்த்தாக்கா சிகரெட் பிடிச்சின்னு இருப்பாங்க. இதே நபர் தான். என்ன பண்ணுறது? அப்படி ஷாக் ஆகிடுவோம்.